Welcome friends, my wife கிச்சனில் வந்து இன்றைக்கி வாழைத்தண்டு பொரியல். அது பாருங்கள், நாரை எடுத்துகிட்டு வாழைத்தண்டு சிறுவாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு வாணலி எடுத்துகிட்டு ஒரு வாணலியில் வந்து பயத்தம்பருப்பை வேக விடணும். இன்னொரு வாணலியில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஜீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு போட்டுட்டு லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட வெங்காயத்தை போட்டு வதக்கணும். அது பாருங்கள், பழுத்தம்பருப்பு நல்லா வந்துட்டுருக்கு. பழுத்தம்பருப்பு வந்து ஒரு அரை வேக்காடு வந்தால் போதுமானது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் போட்டு கொஞ்சம் வதக்கணும். பழுத்தம்பருப்பு பாதி வேக்காடு வந்த பிறகு என்ன பண்ணணும், தண்ணியை இருத்துட்டு பருத்த பருப்பு மட்டும் தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கறிவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு அதுக்கப்புறம் மசாலா மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், அதுக்கப்புறம் தனியாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போதுமானது. கொஞ்சம் காரம் வேணும்னா உங்களுக்கு இன்னும் ஒரு கால் ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இப்போ நாம் வந்து ஒரு பாத்திரம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறோம்ல, சிறுக கட் பண்ண வாழைத்தண்டை வந்து எடுத்துட்டு தண்ணி இருத்தணும். தண்ணி இருத்துட்டு அதை வாணலியில் சேர்த்துட வேண்டியதுதான். வாணலியில் போட்டுட்டு இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தண்ணியெலாம் சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா இந்த வாழைத்தண்டு இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். கறிவேப்பிலை தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதான் போதுமானதாக இருக்கும். தண்ணி எக்ஸ்ட்ராலாம் தேவையில்லை. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு ஒரு மூடியை போட்டுட்டு மூடி வச்சுட்டா நல்லா வந்துடும். வந்துட்ட பிறகு என்ன பண்ணால், பாதி வேக்காட்டில் நம்ம பாதி வந்து வச்சுருக்கோம்னா பயத்தம்பருப்பு அதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துட்டு மறுபடியும் ஒரு மூடி வச்சோம்னா வாழைத்தண்டு வந்துடும். நல்லா பாருங்கள். இது கூட வந்து தேங்காய் துருவலை சேர்த்துட்டு கிளறி விட்டால் வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், வாழைத்தண்டு பொரியல் சுட சுட ரெடி ஆகிடுச்சு. நன்றி.